இந்தியாவே நிலை குலைந்து போகிற அளவுக்கு ஒரு கோரமான விபத்து நடந்திருக்கு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட பயணித்த அகமதாபாத்ல இருந்து கிளம்புன ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை சுமந்து சென்ற இந்த விமானத்திற்கு தெரியாது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட மனசுல சுமந்து சென்ற ஆசைகளும் கனவுகளும். அதுல எங்களை மாதிரி டாக்டர்ஸ், உங்களை மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ், அப்புறம் புதுசா கல்யாணமாகி அவங்களோட ஹஸ்பண்டை மீட் பண்ண போற நிறைய பெண்கள், குழந்தைகள், அதுக்கப்புறம் குஜராத்தோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் எல்லாருமே அந்த பிளெயின்ல கிராஷ் ஆகியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விபத்துக்குள்ளான பகுதி வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு மருத்துவ கல்லூரி. அங்க வந்து நிறைய பேர் சாப்பிட வந்திருக்காங்க மதியம் லஞ்ச் டைம்ல. அங்க இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து விபத்துக்குள்ளாகி இறந்திருக்காங்க. சில பேர் இன்ஜூர் ஆயிருக்காங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மனபாரமாவும் கஷ்டமாவும் இருந்துச்சு. இருக்கிற ஒரு லைஃப்ல யாரையும் வெறுக்காதீங்க, யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க வெறுக்காதீங்க, உங்களை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுங்க. அதையே நிறைய பேர் பண்ண மாட்டோம். ஃபியூச்சரை நோக்கி போறேன்ட்டு இருக்கிற ப்ரெசன்ட் லைஃப்பை நிறைய பேர் வாழவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க. ஃபியூச்சரை நோக்கி ஓடுறேன்ற பேர்ல ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து நிறைய பேர் இழந்துடுறீங்க. அதை பண்ணாதீங்க, ப்ரெசன்ட் லைஃப்பை வாழுங்க. இனி இது போன்ற இழப்புகளை நேரிடாம இருக்கிறதுக்கு நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். இறந்தவர்கள் அனைவரோட ஆன்மாவும் சாந்தி அடையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம்.